செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் ரேவதியிலே பிறந்தவர்களுக்கு என்ன பலன்களை கிடைக்கும் என்று இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் பார்ப்போம். இப்பொழுது உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. விரயஸ்தானத்திலே இப்பொழுது சனி பகவான் இருக்கிறார். அந்த விரயஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு வருகிறார், உங்கள் ஜென்ம ராசிக்கு வருகிறார். ஆக உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு விரயங்கள், அதாவது செலவினங்கள் ஓரளவு குறையும். செலவினங்களுக்கு ஏற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வருடம் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்கும். எவ்வளவு வரவு வந்தாலும் அதற்குரிய செலவினங்களாகும், செலவினங்கள் இருந்தால் அதற்குரிய வருமானங்கள் கிடைக்கும். ஆகவே நீங்களாகவே வீடு மனை வாங்குவதற்கு அல்லது புதிய எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வாங்குவதற்கு, தங்க வெள்ளி நகைகளை வாங்குவதற்கு இந்த வருடம் செலவினங்கள் செய்யலாம். அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து குரு பகவான் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு மூன்று நான்கு ஐந்து என்ற மூன்று ராசிகளில் சஞ்சாரம் செய்கிறார். அதில் ஐந்தாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கின்ற சொற்ப காலங்கள், அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் நான்கு வரை ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் செல்ல இருக்கிறார். அப்பொழுது எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். அதான் இந்த வருட கடைசியில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூன்று மாதங்கள் எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் இந்த வருடம் ராகு கேது பயிற்சியின் மூலமாக ராகுவும் கேதுவும் உங்கள் ராசிக்கு ஆறு பன்னிரெண்டாம் இடங்களுக்கு சென்று விடுகிறார்கள். ஆகவே உங்கள் ராசியிலிருந்து ராகு விடுபடுவதனால் நாகதோஷம் என்பது எதுவும் செய்யாது. நிச்சயமாக நன்மைகளை நீங்கள் அடைவீர்கள். இந்த வருடம் ரேவதி நட்சத்திரத்தை பிறந்து திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அந்த திருமணம் என்பது இந்த வருட கடைசியிலே கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஐப்பசி கார்த்திகை இந்த காலத்திலே ஐப்பசியிலும் கார்த்திகையிலும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த காலகட்டத்திலே நீங்கள் திருமணத்திற்கான முயற்சிகள் செய்து திருமணம் முடிவானால் உடனடியாக நடத்திவிட வேண்டும். என்றால் உங்கள் ராசிக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதனால் உங்களை குழப்புவதற்கு ஆட்கள் நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் குழம்பாமல் நீங்கள் முடிவு எடுப்பது நல்லது. இந்த வருடம் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். தாயின் ஆரோக்கியத்திலிருந்த குறைபாடுகள் நீங்கும். தந்தையின் ஆரோக்கியமும் நன்றாகவே இருக்கும். இந்த வருடம் நீங்கள் நினைத்ததெல்லாம் சிறிது கால தாமதமாக சாதிப்பீர்கள். என்றால் ஜென்மசனி நடந்து கொண்டிருப்பதனால் நடப்பதனால் இந்த வருடம் நீங்கள் எந்த காரியத்தை நினைத்தாலும் உடனடியாக நடக்காது. ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்தால்தான் நடக்கும். ஆனால் நிச்சயமாக முயற்சி திருவினையாக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. இந்த வருடம் தொழில்துறை நல்ல வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில்துறையை புதிய முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். முக்கியமாக எக்ஸ்போர்ட் தொழிலில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். அல்லது ஜவுளித்துறையில் ஈடுபட்டவர்களும் நல்ல லாபத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த வருடம் உங்களுக்கு தேவையான வேலைக்காரர்கள் நன்றாக கிடைப்பார்கள். நல்ல வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படும் என்று எதிர்பார்க்கலாம். விவசாயிகள் நல்ல அந்தஸ்தையும் புகழையும் பெறுவார்கள். புதிதாக விவசாய நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்குரிய மகசூலும் கிடைக்கும், அதற்குரிய வருமானமும் கிடைக்கும். புதிதாக விவசாய நிலங்கள் வாங்கி உங்கள் விவசாயத்தை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வெளியிடங்களுக்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளியிடங்களுக்கு சென்றாலும் நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல புகழையும் அந்தஸ்தையும் அடைவார்கள். இந்த வருடம் மாணவர்கள் நல்ல யோகத்தை பெறுகின்ற ஆண்டாக இருக்கிறது. படித்த மாணவர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் முக்கியமாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே ஒன்றுக்கு இரண்டு வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்களே இந்த வேலையை செய்யலாமா அந்த வேலையை செய்யலாமான்னு தடுமாற்றம் அடைவீர்கள். அந்த அளவுக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலைவாய்ப்பின் மூலமாக நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். நல்ல சம்பளமும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக வெளிநாட்டு கம்பெனிகள், அதாவது வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் நல்ல யோகத்தை அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். புதிய முயற்சிகளை வெற்றியை பெறுவீர்கள். வேலை கிடைக்காத பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும்.
மேலும் இந்த வருடம் உங்களுடைய கணவன்மார்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். மாணவர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை பெறுவார்கள். அதாவது பெண்கள் மாணவர்களாக இருந்தால் நல்ல வேலைவாய்ப்பும் கிடைக்கும், நல்ல ம மதிப்பெண்களும் கிடைக்கும். இந்த வருடம் பெண்களுக்கு ரேவதியில் பிறந்தவர்கள் பெண்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள், புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை பெறுவார்கள். நீங்கள் வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்ய விரும்பினால் அதற்கான முயற்சிகள் முழு முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக வெளிநாட்டு கம்பெனியில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமாக நல்ல சேலரி ஹைக் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். இதுவரை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருட கடைசியில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். இருக்கின்ற குழந்தைகளும் நல்ல யோகத்தை பெறுவார்கள், நல்ல ஆரோக்கியத்தை பெறுவார்கள். தாய் தந்தையர்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனை இல்லாத வருடமாக இந்த வருடம் அமைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் எந்த காரியமும் சிறிது யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். ஒன்றுக்கு இரண்டு முறை முயற்சி செய்ய வேண்டும். முதல் முயற்சியிலே வெற்றி பெறும் என்று நம்ப வேண்டாம். இரண்டாவது மூன்றாவது முயற்சிகள் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ரேவதியிலே பிறந்தவர்கள் அவசியம் செய்ய வேண்டிய பரிகாரம், பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். மேலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆகிய வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீப வழிபாடுகள் ரெகுலராக, அதாவது நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே செய்துவிட்டு வரலாம். அதன் மூலமாக இந்த வருடம் முழுவதும் நீங்கள் செழிப்பை அடைவீர்கள். அடுத்து வெளியூர்களுக்கு சென்று வழிபாடு செய்ய விரும்பினால் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் அவசியம் ஒரு முறை திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கின்ற சனீஸ்வரனை நீங்கள் வணங்கிவிட்டு வர வேண்டும். அடுத்தது அங்கே செல்ல முடியாதவர்கள் குச்சனூர் சென்று அங்கே இருக்கின்ற சனீஸ்வரனை வணங்கிவிட்டு வரலாம். அடுத்து ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் சென்ற வேண்டும். அடுத்து சனீஸ்வரனை வழிபாடு செய்து அதன் பிறகு ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு வரணும். ஏனென்றால் ரங்கநாதருடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ஒவ்வொரு ரேவதி நட்சத்திரம் என்றும் ரங்கநாதருக்கு சிறப்பு பூஜைகள் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக சித்திரை மாதம் ரேவதி நட்சத்திரம் என்று ரங்கநாதருக்கு தேர் பண்டிகை இருக்கிறது. ஆகவே ரங்கநாதரை ரேவதி நட்சத்திரம் என்று அதில் பிறந்தவர்கள் சென்று வழிபாடு செய்வது நல்ல புகழையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வழிபாடுகளின் மூலமாக ரேவதியில் பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று இந்த வருடம் முழுவதும் சுபிட்சமாக சந்தோஷமாக இருப்பார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக ரேவதியிலே பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Last but not least, கடைசி நட்சத்திரம் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்திற்கு அதிபதி புதன். இந்த ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்கு பாத நட்சத்திர அன்பர்களும் இந்த ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறீங்க. ரொம்ப திறமை திறமைசாலிகள், அடுத்து பொறுமைசாலிகளும் கூட இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா, மேடம் நாங்க ரொம்ப ஏமாற்ற, அதாவது எங்களை ஈஸியா ஏமாத்திடுறாங்க, எங்களால அந்த ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியல, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்களுக்கு ஏமாற்றம்ன்றது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து பாத்தீங்கன்னா சில புதுசா நீங்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிட்டீங்க இல்லையா? ஏன்னா இந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக இருக்கிறதுனால இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை, எந்த வயதானவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு இருபத்தி ஐந்து வயதா இருந்தாலும் சரி, வாழ்க்கையில அடிபட்டு அடிபட்டு படிச்சிருப்பீங்க. பெரிய அளவுக்கு அந்த அடின்றது பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு தான் அதிகமாக விழுந்திருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா பாசத்திற்காக ஏங்குபவர்கள், அந்த பாசமும் கிடைக்காது. நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்காது. அது வந்து பிரபஞ்சத்தினுடைய விதி, இந்த கிரகங்களினுடைய சாபம் அந்த மாதிரிதான் இருக்கு. அதனால இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் பாசத்திற்காக, உறவுகளுக்காக ஏ ஏங்குபவர்கள். அந்த உறவுகளாலையும் பாசத்தினாலையும் ஏமாற்றப்பட்டுட்டீங்க, முழுவதுமா ஏமாற்றப்பட்டுட்டீங்க. இன்னமே ஏமாறுறதுக்கும் எதுவும் இல்லை, இழக்கிறதுக்கும் எதுவுமே இல்லை. அதுல வந்து நம்மளுக்கு ஜென்ம சனி வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கு. கண்டிப்பாக அந்த ஜென்ம சனி அந்த ஏமாற்றத்தை ஒரு ஆஹ் ஒரு விதமாக புதுவிதமான ஒரு வளர்ச்சியா கொடுக்கணுமா இல்லையா? உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் வந்தாச்சு, அப்போ அந்த ஏமாற்றத்தையே ஒரு புதுவிதமான ஒரு வளர்ச்சியா கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டுல பாத்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்கள் உயர்கல்வியை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் எல்லாம் முடிச்சு ரிசர்ச் எல்லாம் பண்ணணும்னு நினைச்சவங்க அந்த ரிசர்ச்சையே பாத்தீங்கன்னா பாதியிலேயே கோட்டையை விட்டுட்டீங்க. குடும்பம், வாழ்க்கை, குழந்தை இப்படி போயிட்டு உங்களுடைய படிப்பையே பாதியிலேயே கோட்டை விட்டுட்டீங்க. அதுல எல்லாம் இருந்து நீங்க வெளியில வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு உண்டான ஒரு உயர் படிப்பை தொடங்குவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதி கர்மஸ்தானாதிபதி உங்களுடைய சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால சில புதுவிதமான ஒரு சொத்துகளுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா குடும்பம் ரீதியாக சில தொந்தரவுகள்லாம் இரண்டு வருடத்திற்கு முன்னாலேயே அனுபவிச்சிட்டீங்க. குடும்பத்துல நடந்த பெரிய சண்டை, அந்த சண்டையினால பிரிந்த உறவுகள், அந்த உறவுகள்னால ஏற்பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள், இன்றைய பொழுதுல ஒரு விதமான ஒரு ஆதாயமுமே இல்லாம தனி மரமாக ரோட்ல விட்ட நடுத்தருவுல விட்ட ஒரு உறவுகளாக தான் நீங்க ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த ஜென்ம சனியாகப்பட்டவர் உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கிறார். அந்த வளர்ச்சியை பத்தி நீங்க யார்கிட்டயும் பிரபகண்டா படுத்தாதீங்க. ரொம்ப அமைதியா யாராவது கேட்டாங்கன்னா உனக்கு எப்படிப்பா இருக்கு ஏழரை சனி அப்படின்னு கேட்டாங்கன்னா, அவர் ஏற்கனவே என்னை ரொம்ப வச்சு செஞ்சுட்டு இருக்கிறாரு, இன்னும் எதெல்லாம் நான் இழக்க போறேனோ தெரியல அப்படின்ற மாதிரியாக இன்னும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரபகண்டாவை மாத்திரம் கொடுங்க. அப்படின்னாதான் உங்களுக்கு அந்த திருஷ்டின்றது இருக்காது. ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு தைரியம் வீரியம்லாம் வரக்கூடிய ஒரு நேரம். யாரையாவது பார்த்தா உங்களை ஏமாத்துறவனே முதல்ல கண்ணு முன்னாடி வந்து நிப்பான். அவனை பார்த்தோன்னே உங்களுக்கு சுர்ருன்னு ஏறும். எங்க இருந்து வருமோ அந்த கோவம், அது எல்லாத்தையும் அப்படியே உள் வாங்கிக்கிட்டு சனி பகவானை நினைச்சுக்கிட்டு அந்த சனி பகவானே நீதான் அவன் முன்னாடி போகணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஆற்றல் எல்லாமே ஒரு வளர்ச்சியாக வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான், ஆண்டாக தான் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வேலை இழப்புகள் கடந்த காலத்துல இருந்திருக்கு. வேலை இழப்புகள், வேலை வாய்ப்புகளும் இருந்திருக்கு. வேலை வாய்ப்புல பாத்தீங்கன்னா பெரிய அளவு சாட்டிஸ்பாக்சன் இல்லை, ஒரு திருப்தியற்ற நிலை, ஒரு நிரந்தரமற்ற ஒரு வேலை. இதுதான் இவங்களுடைய ரேவதி நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு கடந்த கால வாழ்க்கை. வேலையெல்லாம் இருக்கு மேடம், வருமானம் இல்ல. வருமானம் இருந்தா கடனை கட்ட முடியல, கடனை பார்த்தா வீட்டை கவனிக்க முடியல, வீட்டை பார்த்தா கடனை கட்ட முடியல. இப்படி ஒரு இரண்டு பக்கமும் உங்களால சமாளிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த குடும்பத்துல இரண்டு பேரும் பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையும் கட்டாய சூழ்நிலையும் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கு. அந்த ரெண்டு பேரும் பணியாற்றும் போது அந்த குழந்தைகளை கவனிக்க முடியாத ஒரு தொந்தரவு. இந்த எப்படிலாம் பாருங்க, நம்மளுக்கு கடவுள் சோதனை இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் கொடுப்பாரு. ஏன்னா உறவுகள்னால வெளியேற்றப்பட்டீங்க, அந்த உறவுகள்னால உங்களால எந்த விதமான ஒரு புண்ணியமும் கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களால ஒரு நயா பைசாக்கு உங்களுக்கு வருமானமும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய அந்த ஆஹ் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்க சம்பாதிச்சு உங்களை குடும்பத்தை காப்பாத்தலான்னு இருக்கும் போது அங்கேயும் சில தொந்தரவுகள் உங்களை சுற்றி கொண்டே இருக்கும். இதெல்லாம் ரொம்ப பொருட்படுத்தாதீங்க. சில செலவுகளை நீங்க இந்த ஜென்ம சனியின் அப்போ செஞ்சுக்கோங்க. செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெருமளவு பாதிப்புகள் இருக்காது. கடன் வாங்கி ஏதாவது செய்யணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது மாத்திரம் பண்ணிக்க வேண்டாம். சில கடன் வாங்கி சில செலவுகள், மருத்துவ செலவு வராம இருக்கிறதுக்கு நீங்க மெடிக்கல் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த உத் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையினுடன் ஒரு ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. இந்த ரேவதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா, ஏன் மேடம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு மாத்திரம் தனியா பலன் சொல்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு தான் முதல்ல பலனே சொல்லணும். ஏன்னா அவர்கள் தான் எல்லாத்தையுமே துறந்து, எப்படி நம்மளுடைய குருமார்கள் காஞ்சி பெரியவர் பெரிய ம- மகான்கள்லாம் எப்படி தன்னுடைய வாழ்க்கையவே துறந்து ஒரு மகான்களாக போனாங்களோ அதற்கு நிகரான ஒரு திறமையை உடையவர்கள் தான் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் தான். எல்லாத்தையும் துறந்து தன்னுடைய எஞ்சான் உடம்பை ஒரு ஜானா ஆக்கிக்கிட்டு தன்னுடைய குடும்பத்திற்காக குழந்தைகளுக்காக அங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த அளவிற்கு போராடக்கூடியவர்கள். இப்போ பாத்தீங்கன்னா நிறைய பெண்களும் அந்த மாதிரிலாம் வெளிநாட்டுக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தான் தனக்கு அடுத்து என்ன நடக்குமோ, தனக்கு அடுத்து அடுத்து என்ன நடக்க போகுதோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் இவர்களுக்கு முக்கியமா நான் பலன் சொல்றது. என்னுடைய பதிவுல எல்லா பதிவுலையுமே இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு முக்கியமா பலன் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ரொம்ப தைரியமா இருக்கணும். அந்த தைரியம் தான் அவர்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அவங்க அங்க தைரியமா இருந்தாங்கன்னா இங்க அவங்களுடைய ஃபேமிலி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த சந்தோஷம்தான் அந்த குடும்பத்தை ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும். அதனாலதான் நம்ம அந்த பலன்களை சொல்றது. இப்ப ரேவதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதே சமயத்துல இந்த லாட்ரி, அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கேமிங்கு, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய சில அதிர்ஷ்ட விளையாட்டுகள், இதெல்லாம் நீங்க விளையாடாதீங்க. விளையாண்டீங்கன்னா தேவையில்லாத ஒரு கடன் வரக்கூடிய ஒரு நேரம். அதுலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுவும் இல்லாம உங்களுக்கு வேலையில வருமானம், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் ஜாப் எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம்லாம் இருக்கு. இப்போ நீங்க எயிட் ஹவர்ஸ் வேலை பாக்குறீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு இடத்துல வேலை தேடிக்கோங்க. கொஞ்சம் பிஸியா ஆக்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜென்ம சனி பெருமளவு பாதிப்பை கொடுக்காது. உங்களுக்கு உண்டான திறமைக்கு உண்டான அங்கீகாரம் வெளிநாட்டுல கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு தருணம். லாபஸ்தான் லாப அதாவது லாபஸ்தானாதிபதி அந்த சனி பகவான் உங்க இடத்துலயே இருக்கிறதுனால வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ரேவதி நட்சத்திர பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னாங்கன்னா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய திறமைகளுக்கு கொஞ்சம் ஆஹ் என்ன சொல்றது ஸ்ட்ரகிள்ஸ் தர மாதிரி. சில பேர் எக்ஸாம்லாம் எழுதுனீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுவீங்க, கொஞ்சம் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனாலும் அதுல உயர்கல்விலாம் ஒரு நல்லா இருக்கும். கொஞ்சம் இந்த கல்லூரி பருவத்துல இருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு காதல்னால சில ஆஹ் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பெண்களுக்கு. அதனால காதல் வயப்படாதீர்கள். இந்த ஆஹ் மீன ராசியில இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுக்கு தான் முக்கியமாக இந்த தகவலே. காதல்லாம் வயப்பட்டீங்கன்னா அதிகமான அவமானங்கள், அசிங்கங்கள், உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை நல்லா வரும். நீங்க தேர்ந்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரபஞ்சம் இந்த ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். அதனால கவலையப்படாதீங்க. உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையை தருவாங்க. அதை பத்திலாம் இப்ப யோசிக்கக்கூடிய ஒரு தருணமே கிடையாது. உங்களுடைய கெரியரை மாத்திரம் யோசிச்சு நீங்க செயல்படுங்க. அதற்குண்டான ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.